ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நீங்க நல்லா அதை பார்த்தோம்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல கபடி விளையாட்டு அப்படிங்கிறது இன்னைக்குமே ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தீபாவளி ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, பொங்கல் பண்டிகை நடந்தாலும் சரி, மின்னொலி கபடி போட்டிலாம் கூட நடத்துவாங்க.
ஆமா, ஆமா.
ராத்திரியில விடிய விடிய கபடி போட்டி நடக்கும். பெரிய ஒளி ஒளி அலங்காரத்தோட அது வந்து ஒரு பெரிய வைபோகமாவே நடத்துவாங்க. அந்த அளவுக்கு கபடி வந்து இந்த மண்ணுல வந்து இந்த பகுதிகளில் இந்த பிராந்தியத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டுல ஒரு வியக்கத்தக்க சாதனைகளை பண்ணவர் தான் மணத்தி கணேசன் அவர்கள். மணத்தி கணேசன் அவர்களோட ரோல் மாடல் யாருன்னா ராஜரத்னம். ராஜரத்னம் விளையாடுனாருன்னா கபடியில வந்து ஆர்வமா இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கெல்லாம் எப்படி நம்ம கிரிக்கெட் டிவியில வர்றப்ப நம்ம இந்த தோனியோட ஃபேனு, தலை தோனி அப்படிலாம் கொண்டாடுறாங்களோ, எப்படி ஒரு காலகட்டத்துல சச்சின் டெண்டுல்கர் ஃபேனு அப்படின்னு சொல்லுவோமோ, இன்னைக்கு எப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய யுவ யுவதிகளை சொல்றாங்களோ அது மாதிரி இன்னைக்கு ராஜரத்னம் விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்போர்ட்ஸை போய் பாக்குறவங்க எல்லாம் இருந்தாங்க. விளையாட்டுத்துறையில சாதனை புரிந்தவர்களுக்கு அர்ஜுனா விருது கொடுப்பாங்க. அந்த அர்ஜுனா விருது வந்து இதுவரை இரண்டே இரண்டு முறை தான் கபடி விளையாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதை ஒருவர் வாங்கினவர் வந்து ராஜரத்தினம், இன்னொருவர் மணத்தி கணேசன் அவர்கள். இப்ப இன்னொன்னு மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயம் பண்றாரு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய பிராந்தியத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரையுமே நீங்க கபடி விளையாடுனீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டால எதிர்காலத்துல என்னைய மாதிரி ஆகலாம், என்னைய மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகலாம். இன்னைக்கு அவர் ஈபில வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது மாதிரியான ஒரு ரோல் மாடலாகவும் இன்னைக்கு அவர் மாறி இருக்காரு.
அதிகாரப்பூர்வமான அமைப்புகளும் விளையாட்டு நிர்வாகிகளும் மணத்தி கணேசனுடைய வளர்ச்சியில தடையா இருந்திருக்காங்களா? வணக்கம் சுவாமிநாதன் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் மாரி செல்வராஜோடைய இயக்கத்தில் வந்து பைசன் படம் வெளியாயிருக்கு. இந்த படம் வந்து கபடி வீரர் மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தழுவி ஏற்கப்பட்டதாக சொல்லப்படுது. யார் இந்த மணத்தி கணேசன்? விளையாட்டில் அவர் செய்த விஷயங்கள் என்னென்ன? அவர் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பெருமை தேடி தந்தார் அப்படிங்கிற சொல்ல முடியுமா?
நிச்சயமா சார். சார், தூத்துக்குடி மாவட்டம் மணத்தி அப்படிங்கக்கூடிய அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் கணேசன். அதனாலதான் அவரோட பேர் வந்து மணத்தி கணேசன் அப்படின்னு ஆச்சு. பொதுவா வந்து தென் மாவட்டங்கள்ல நீங்க மற்ற விளையாட்டுகளை விட கபடி விளையாட்டுக்கு ஒரு பெரிய மோகம், ஒரு பெரிய இளைஞர்கள் கூட்டம் கபடி விளையாட்டுக்குன்னு இருப்பாங்க. நீங்க நல்லா அதை பார்த்தோம்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல கபடி விளையாட்டு அப்படிங்கிறது இன்னைக்குமே ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தீபாவளி ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, பொங்கல் பண்டிகை நடந்தாலும் சரி, மின்னொலி கபடி போட்டிலாம் கூட நடத்துவாங்க.
ஆமா, ஆமா.
ராத்திரியில விடிய விடிய கபடி போட்டி நடக்கும். பெரிய ஒளி ஒளி அலங்காரத்தோட அது வந்து ஒரு பெரிய வைபோகமாவே நடத்துவாங்க. அந்த அளவுக்கு கபடி வந்து இந்த மண்ணுல வந்து இந்த பகுதிகளில் இந்த பிராந்தியத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டுல ஒரு வியக்கத்தக்க சாதனைகளை பண்ணவர் தான் மணத்தி கணேசன் அவர்கள். மணத்தி கணேசன் அவர்களை பொறுத்தவரை அவருக்கு ரோல் மாடல். பொதுவா வந்து ஒரு விளையாட்டா இருந்தாலும் சரி, ஒரு வாழ்வியல் முறையாளா இருந்தாலும் சரி, நமக்கு முன்னோடியா யாராவது ஒருத்தரை நம்ம தீர்மானிப்போம். அப்படி மணத்தி கணேசன் அவர்களோட ரோல் மாடல் யாருன்னா ராஜரத்னம். ராஜரத்னம் விளையாடுனாருன்னா கபடியில வந்து ஆர்வமா இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கெல்லாம் எப்படி நம்ம கிரிக்கெட் டிவியில வர்றப்ப நம்ம இந்த தோனியோட ஃபேனு, தலை தோனி அப்படிலாம் கொண்டாடுறாங்களோ, எப்படி ஒரு காலகட்டத்துல சச்சின் டெண்டுல்கர் ஃபேன் அப்படின்னு சொல்லுவோமோ, இன்னைக்கு எப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய யுவ யுவதிகளை சொல்றாங்களோ, அது மாதிரி இன்னைக்கு ராஜரத்னம் விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்போர்ட்ஸை போய் பாக்குறவங்க எல்லாம் இருந்தாங்க. அந்த ராஜரத்னம் தான் இவருக்கும் முன்னோடி. ராஜரத்னத்தின் மூலமா தான் அவர் வந்து கபடி போட்டியில இன்னும் நிறைய சாதனை பண்ணணும் அப்படின்னா மணத்தி கணேசன் கொஞ்சம் அதுக்குள்ள இருந்துதான் அவருக்கான எனர்ஜியை எடுத்துக்கிறாரு அவர். அப்படி வந்து அவர் தொடர்ச்சியா அவர் கபடி விளையாடிக்கிட்டே இருக்காரு. பல போட்டிகளுக்கு போறாரு, பல இடங்கள்ல போய் விளையாடுறாரு, சுற்றுவட்டார அணிகள்ல விளையாடுறாரு. அப்ப அவர் ராஜரத்னம் அந்த நேரத்துலதான் தொண்ணூத்தி மூன்று அல்லது தொண்ணூத்தி நான்கா இருக்கலாம், ராஜரத்னம் அந்த நேரத்துல மிக முக்கியமா ஆசிய அளவிலான போட்டிகள் எல்லாம் போய் விளையாடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை வருது, ஓ கபடிக்கு இவ்வளவு பெரிய எதிர்காலம் இருக்கு. நம்ம பொதுவா வந்து மத்திய அரசு வந்து சார் விளையாட்டுத்துறையில சாதனை புரிந்தவர்களுக்கு அர்ஜுனா விருது கொடுப்பாங்க. அந்த அர்ஜுனா விருது வந்து இதுவரை இரண்டே இரண்டு முறை தான் கபடி விளையாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதை ஒருவர் வாங்கினவர் வந்து ராஜரத்தினம், இன்னொருவர் மணத்தி கணேசன் அவர்கள். அப்ப அர்ஜுனா விருது அப்படிங்கிறது விளையாட்டுத்துறையில வழங்கக்கூடிய மிக மிக உயர்ந்த ஒரு விருது.
ஓ
அந்த விருதை வந்து இவர் ராஜரத்தினம் வாங்கின மறு ஆண்டு இவர் வாங்குறாரு. அப்ப இவர் ராஜரத்தினம் அவர்களாலதான் ஒரு ஒரு முறையான ஒரு ஒரு வழிகாட்டல் பெறார். அவர் வந்து அதுக்காக அவர்கிட்ட போய் பயிற்சி எடுத்து அந்த மாதிரி நான் சொல்லல, அவர் எங்கெல்லாம் போய் விளையாடினாரோ அவங்க
மானசீக மானசீகமா அதை வந்து எடுத்துக்கிட்டார்.
மானசீக குருவா எடுத்துக்கிறார். ரொம்ப அருமையான வார்த்தை சார். மானசீகமா அதை எடுத்துக்கிறாரு. இன்னொன்னு, அவர் எங்கேயாவது ஸ்போர்ட்ஸ் விளையாடினார்னா, ராஜரத்னம் விளையாடினார்னா இவர் போய் பாக்குறாரு. அந்த இடத்துல அவர் எப்படி ஒர்க் அவுட் பண்றாரு, என்ன வகையான வித்தைகளை செய்யறாரு, எப்படி எதிரிகளை தாக்குறாரு, ஆஹ் எப்படியெல்லாம் அவர் வந்து லாவகமா அந்த கபடி விளையாட்டினுடைய நுணுக்கங்களை கையாளுறாரு, இது எல்லாத்துக்குமான விஷயங்களையும் அவரு ராஜரத்னத்தை பார்த்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறார். அதுக்கு பின்புதான் இவரும் அர்ஜுனா விருது வாங்குறாரு. இதுல ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, அந்த பொதுவா விளையாட்டுத்துறைக்கு இடஒதுக்கீடு இருக்கு. நம்ம தமிழக அரசினுடைய தேர்வு முறைகள்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்கிற ஒரு கோட்டாவே இருக்கு. அப்ப நீங்க வந்து கபடி விளையாட்டிற்காக இவர் செய்த சாதனைக்காக மின்வாரியத்துல ஒரு கட்டத்துல பணிக்கு போறார். பொதுவா வந்து எல்லா வேலைகளுக்குமே ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இருக்கும். கபடியும் அப்படித்தானே, வீர விளையாட்டு, உயிரை பயம் வைத்து ஒரு ரிஸ்காக விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு அது. வெண்ணிலா கபடி குழு படத்துல கூட நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், எவ்வளவு அதுக்காக எஃபெக்ட் போடுவாங்க, எவ்வளவு ரிஸ்க் எடுப்பாங்கன்னு அந்த படத்துலயும் அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. நான் இது ஒரு திரைத்துறை சார்ந்த விஷயம்னால அதையும் ஒரு விஷயமா தொட்டு காட்டிட்டு வந்தேன். அப்ப அந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப ரிஸ்காக விளையாடிக்கிட்டு இருந்தவர் ஒரு நாற்பது வயதுல அவர் வந்து கபடியில இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாலும் கூட அடுத்ததா பயிற்சியாளரா அவதாரம் எடுத்தார். இன்னைக்கும் தூத்துக்குடி மாவட்ட கபடி கிளப்புகளோட பயிற்சியாளர் அவர் தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மின்வாரியத்தினுடைய கபடி அந்த கிளப் வச்சிருக்காங்க, அதுலயும் அவர் தான் பயிற்சியாளரா இருக்கார். இப்ப இன்னொன்னு மிக முக்கியமான அவர் ஒரு விஷயம் பண்றாரு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய பிராந்தியத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரையுமே நீங்க கபடி விளையாடுனீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டால எதிர்காலத்துல என்னைய மாதிரி ஆகலாம், என்னைய மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகலாம். இன்னைக்கு அவர் இபில வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது மாதிரியான ஒரு ரோல் மாடலாகவும் இன்னைக்கு அவர் மாறி இருக்காரு. இன்னொன்னு, விளையாட்டுக்கு மட்டும்தான் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்து அவர் ஒரு மனிதத்தன்மையான ஒரு விஷயம், எல்லா மக்களோடும் பழகக்கூடிய பாசக்கூடிய எல்லாத்துக்குமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்க அவர் அந்த தொண்ணூத்தி நான்குல அந்த அசுர சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. அந்த தொண்ணூத்தி நான்கு காலகட்டம்லாம் தென் மாவட்டங்கள் எவ்வளவு வன்மம் நிறைந்ததாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் இவர் அந்த சாதனைகளை செய்திருக்கிறார் என்பதால அந்த நேரத்தை நம்ம மதிப்பீடு செய்ய வேண்டியிருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஒரு தொண்ணூத்தி மூன்று தொண்ணூத்தி நான்கு காலகட்டங்கள்ல அவர் இந்த இமாலய சாதனையை செய்திருக்கிறார். நீண்ட இடைவெளிக்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி நான்குல அவருக்கு கிடைத்த அந்த ஒரு அங்கீகாரம் இப்பொழுது படமாக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு மற்ற இளைஞர்களுக்கும் கூட, திசை மாறி செல்பவர்களுக்கு கூட இது ஒரு வகையில மோட்டிவேட்டடா, நம்மளும் படித்தால் நன்றாக விளையாடினால் விளையாட்டு கோட்டால கூட ஒரு நல்ல வேலைக்கு போகலாம் என்பதாக ஒரு தன்னம்பிக்கையும் விதைக்கப்பட்ட விதத்துல இந்த படம் கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் நான்.
இந்த பொருளாதாரம், கல்வி இதை தாண்டி சாதிய அடக்குமுறை இவரை எப்படி வந்து அடக்க நினைச்சது அப்படிங்கிறத ஏதாவது சம்பவமாக சொல்ல முடியுமா சார்?
இல்ல சார், அதாவது ஜாதிய அடக்குமுறை அப்படிங்கிறது வந்து நீங்க தென் மாவட்டங்கள்ல வந்து அஹ் ஜாதியமும் அந்த அடக்குமுறையும் ஒரு பை பிராக்டிஸ் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய வகையில அது தொன்று தொட்டு தொடருது சார். அது வந்து இன்னைக்கு நேற்று இல்ல, நம்ம எந்த விவகாரங்களை எடுத்தாலும் அங்க ஜாதிய ரீதியான அடக்குமுறை என்பது ஒரு ஒரு நிலை. அந்த அடக்குமுறைன்னு நம்ம அதுக்கு ஒரு வடிவம் கொடுப்பது ஒரு நிலை. அதையும் மீறி பாத்தீங்கன்னா ஜாதிய சித்தாந்தங்கள், இந்த இந்த ஜாதி இந்த இந்த ஜாதி என்பதாக ஒரு ஒரு பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அதுவும் அதுக்குள்ள இருக்கு. அது அது எல்லா தரப்பு மக்களுக்குமே அது வந்து கடுமையான ஒரு சேதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது ரொம்ப குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அவர் வந்து இப்படியான ஒரு சூழலுக்குள் இருந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அர்ஜுனா விருது வரைக்கும் உயர்ந்திருக்காருன்னா பல இடங்கள்ல அவர் அணிகள்ல விளையாடுகிற பொழுது கூட மறுக்கப்பட்டிருக்கலாம், பல சம்பவங்கள் இருக்கும். பட் அது எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கு அவர் ஒரு வெற்றி என்கிற ஒரு புள்ளியை தொட்டிருக்காரு. அதை ஒரு ஒரு வேதனை ததும்ப அந்த விஷயங்களை எல்லாம் இந்த படத்துல பதிவு செய்திருக்கக்கூடிய விதமும் வந்து நம்ம ஒரு ஒரு மெச்சத்தக்க இடத்துலதான் இருக்கு. இன்னொன்று, ஜாதிய பாகுபாடு என்பது, ஜாதிய ரீதியிலான அடக்குமுறை என்பது தென் மாவட்டங்கள்ல தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்கு. நம்ம தொண்ணூத்தி மூன்று தொண்ணூறுகளுக்கு முன்பு நம்ம அன்னைக்கு பேசினாலும் சரி, இன்னைக்கு கவின் படுகொலையில பேசினாலும் சரி, அதனுடைய வடிவம் வேற வேற வடிவங்கள்ல மாறியதான் இருக்கு. அப்ப அது ஒரு விளையாட்டுத் துறையில சாதிக்கணும்னாலும் அதையெல்லாம் கடந்துதான் அவர் வந்து இந்த இடத்தை தொட்டிருக்கிறார். அதனால வந்து எல்லா வகையான வழிகளும் வேதனைகளும் இதற்கு பின்னால் இருந்துச்சு அப்படின்னு தான் நானும் பாக்குறேன்.
அதிகாரப்பூர்வமான அமைப்புகளும் விளையாட்டு நிர்வாகிகளும் மணத்தி கணேசனுடைய வளர்ச்சியில் தடையாக இருந்திருக்காங்களா?
இல்ல, அது வந்து ஒரு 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 காலகட்டம் வரையிலும் சார், ஒரு ஒரு மனிதர் வந்து வளர்ந்து வருகிற பொழுது அவரை அங்கீகரிக்கின்ற இடம் நோக்கி நகர்த்துவது என்பதற்கு எப்பொழுதுமே ஜாதியம் என்பது ஒரு இடையூறாகத்தானே இருந்திருக்கிறது. அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு அவர் சாதித்த பின்பு நம்ம ரொம்ப குறிப்பா பார்த்தா ஆசிய விளையாட்டு போட்டிகள் அவர் விளையாடி விட்டு திரும்புகிற பொழுது ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் அந்த கபடி கிளப் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கபடி கிளப் இருக்கு. கிளப்புக்கு பத்து பேர் குறையாம இருபது பேர் குறையாம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க இருக்காங்க. விளையாடுபவர்கள் முன்ன பின்ன கூடலாம் குறையலாம். எல்லாருமா சேர்ந்துதான் அவர் வருகின்ற பொழுது ஒரு பெரிய வரவேற்பை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நான்கு தொண்ணூத்தி ஐந்து காலகட்டங்கள்ல திருநெல்வேலியே ஸ்தம்பித்து போகின்ற அளவிற்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க. சோ அதெல்லாம் வெற்றி பெற்றதற்கு பின்பு வெற்றி பெற்ற பின்பு அவ்வளவு கொண்டாடப்படுகிறது. ஆனா அந்த வெற்றிகளை நோக்கி அவர் நகர்கிற பொழுது அவருக்கு ஏற்பட்ட அந்த புறக்கணிப்புகளா இருக்கலாம், அந்த வழிகளா இருக்கலாம், இது எல்லாமே எப்பொழுதுமே நெல்லை போன்ற ஒரு மண்ணுல, தூத்துக்குடி போன்ற ஒரு மண்ணுல தொன்று தொட்டு இருக்கக்கூடியதா ஒரு மரபாதான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அதையெல்லாம் மீறிதான் அவர் வந்து வெளிப்பட்டு வந்திருக்கிறார். நிறைய இடங்கள்ல நிராகரிப்புக்குள்ளாகி இருக்கிறார். அது கடந்த காலங்கள்ல நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நல்ல ஆசானை அவர் வந்து ராஜரத்னம் அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டால் கூட அங்கிருந்தே அவருக்கு இன்னொரு ரோல் மாடல் பக்கத்துல இருந்து அவருக்கு முறையான பயிற்சி கொடுத்தவர்களாக அப்படியான ரோல் மாடல்கள் கூட அண்டை பகுதிகளில் இருந்து கூட உருவாகல. இல்ல, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேச வேண்டிய யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தானே இருக்கு. அவர் அந்த நிராகரிப்புகள்ல இருந்துதான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி அவர் நகர்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதெல்லாம் நிராகரிப்புகளுக்குள்ளாக இருப்பார். அதுதான் அவங்க வந்து சொல்றாங்க. அந்த வகையில அது ஏற்புடைய செயலாகத்தான்.
தனி மனிதன் இந்த போராட்டம் ஒரு சமூகத்தின் சமுதாய போராட்ட குரலாக எப்போ வந்து எந்த தருணத்தில் வெளிவந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், தனி மனிதனின் போராட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறப்ப சார், இது இந்த பகுதிகளில் வந்து பொதுவா ஜாதிய ரீதியான பிளவுகள் அப்படிங்கிறது நீங்க சொல்ற அந்த தொண்ணூத்தி மூன்று தொண்ணூத்தி நான்கு காலகட்டங்கள்ல தான் அவர் அர்ஜுனா விருதெல்லாம் வாங்குறார். அன்றைய காலகட்டங்கள்ல பொதுவா இங்க வந்து ஒரு ஒரு ஜாதிய ரீதியிலான ஒரு வன்முறை அல்லது அடக்குமுறை என்று சொல்வது வந்து ஒரு புதிய உச்சத்துல தான் அந்த காலகட்டங்கள்ல இருந்துச்சு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல திருநெல்வேலி அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டாலே இன்னைக்கும் தான், நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம பேசினாலும் சரிதான், அங்க இருப்பவர்கள் ஜாதிய மனநிலையில இருப்பாங்க. ஆனா அன்னைக்கு வந்து இதெல்லாம் ஒரு உச்ச நிலையில இருந்துச்சு. அது ரொம்ப உச்ச நிலையில இருந்ததனுடைய வெளிப்பாடு தான் நீங்க பார்க்கலாம். இன்னொரு பக்கத்துல அந்த மண்ணுல இந்த இந்த படத்துல கூட ஒரு இடத்துல ஒரு புனைவாக அப்படி வந்து போகிறது போல காட்சி வச்சிருப்பாங்க. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய கேரக்டர்லாம் உள்ள வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அந்த காலம் தொண்ணூறுகள்ல இருந்தா அவருடைய காலம் தொடங்குது. சோ அப்ப இது எல்லாம் சேர்த்து அங்க ஒரு சமூக ரீதியிலான ஒரு விஷயமாவும் அது பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். கிட்டத்தட்ட தொண்ணூறுகள்ல அந்த விஷயம் வந்து ரொம்ப உச்சத்துல இருந்த காலகட்டம் திருநெல்வேலி போன்ற பகுதிகளில். சோ அது வந்து அந்த சூழலை பொறுத்து தான் அது வந்து ஒவ்வொன்றிலும் அது ரியாக்ட் ஆச்சு சார். அதாவது அது இரு சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம் இல்லாத ஒன்றாக அல்லது அங்க இருக்கக்கூடிய ஜாதிய மோதல்களில் ஒன்றாக, இதுல யார் பாதிக்கப்படுறான்னா ஒரு ஒரு மணத்தி கணேசன் போன்றவர்கள், ஒரு திறமைசாலிகள், ஒரு விளையாட்டுல ஆர்வம் உள்ளவர்கள்ல கூட அது ரியாக்ட் ஆகுது இல்ல. அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். நான் இன்னொரு உதாரணம் கூட போனா கன்னியாகுமரியில இதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப உச்சத்துல இருந்தது லிங்கம். கடைசி அவருடைய வாழ்க்கை என்னாச்சு? கபடி, அவரும் கபடி பிளேயர் தான், அவரோட டீமும் கபடி பிளேயர்ஸ் டீம் தான். அதனுடைய உச்சம் கடைசி எங்க போச்சு? கடைசி லிங்கம் ஒரு தெக்கத்தை டெர்மினேட்டர்னு அடைமொழி கொடுக்கிற அளவுக்கு தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய அக்யூஸ்ட் அவர் இருந்தார்ல. சோ அப்ப எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு ஜாதிய ரீதியிலான ஒரு வன்மங்கள் அல்லது ஜாதிய ரீதியிலான கண்ணோட்டங்கள் ஒரு வளரும் தலைமுறையை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு உதாரணம். அதையெல்லாம் மீறிதான் இன்றைக்கு உடைத்து வெளிவந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே அர்ஜுனா விருது பெற்ற இரண்டே பேர்ல ஒருவராக, அதுல கபடியில ரொம்ப குறிப்பா பெற்ற ஒருவராக இன்னைக்கு மணத்தி கணேசன் விழுந்திருக்கிறார்னா அந்த சாதனை பயணத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய வழிகளை மாரி செல்வராஜ் அவர்கள் மிக நேர்த்தியாக பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கிறேன்.
இந்த படத்தில் நீங்கள் சொன்ன அந்த கதாபாத்திரம் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய கதாபாத்திரம் வந்து வருது. அது வந்து ரொம்ப வரவேற்பாக இருக்குது தேட்டரில் அந்த கதாபாத்திரம் வரும் பொழுது. அவரை பற்றின ஒரு உங்களுடைய மதிப்பீடு என்ன? அவர் அவருடைய எப்படி அவருடைய வளர்ச்சி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?